சாந்தமே உருவான அம்மா மகாலட்சுமி எப்படி அவ்வளோ தைரியத்தோட வீரலட்சுமியாக உருவானாங்க அப்படிங்கிறதுக்கான கதையை இப்போ நாம் பார்க்கலாம். அட்சய திருதியை அன்று மகாலட்சுமியை வணங்குகிறாங்க பக்தர்கள். ஒரு காலத்தில் இது தர்ம திருநாளாகவும் இருந்திருக்கு. கோடை காலத்தில் இந்த விழா வருது. இந்த வெப்பத்தை தணிக்க தயிர் சாதம் தானம் கொடுத்தாங்க. இதனால் பசித்தோர் வயிறும் மனமும் குளிர்ந்து போச்சு. இவ்வாறு அவர்கள் மகிழ்ந்ததால் மகாலட்சுமியும் மகிழ்ந்து தானம் செய்வோருக்கு செல்வத்தை வாரி வழங்கினா. ஒரு ஏழை மூதாட்டி தான் உண்ண வைத்திருந்த காய்ந்த நெல்லிக்கனியை தானமாக வழங்கியதால் மகிழ்ந்து போனார் ஆதிசங்கரர். கனகதாரா சோஸ்திரம் பாடி தங்க நெல்லிக்கனி மழை பொழிய வைத்து அவளை பெரும் செல்வந்தராக்கிய நிகழ்வு அச்சய திருதியை அன்றுதான் நடந்துச்சு. சிலருக்கு நல்ல மனம் இருக்கும், கொடுக்க பணமே இருக்காது. இப்படிப்பட்டவங்க எதுக்குமே கவலைப்பட தேவையில்லை. இவங்க தங்களோட உடலால் பிறருக்கு சேவை செய்யலாம். செல்வத்தை வழங்கும் சாந்த சொரூபியான மகாலட்சுமியும் தன்னுடைய சேவையால் இதை நிரூபித்தாள். மகாராஷ்டிராவில் உள்ள கரம்பீர் நகரில் கோலாசூரன் அப்படிங்கிற கொடுங்கோலன் வசிச்சு வந்தான். அவன் தன்னோட தவ பலத்தால் தேவலோகத்தினரையும் மக்களையும் வாட்டி வதச்சு வந்தான். சாந்தமயமான மகாலட்சுமிக்கே இதை கண்டு கோபம் வந்துருச்சு. சாந்தலட்சுமி என்று பெயருடைய இவள் கோபம் கொண்டது குறித்து சக்தியின் வடிவங்களான நவதுர்க்கைகள் தங்கள் ஆயுதங்களை லக்ஷ்மியிடம் கொடுத்தாங்க. அந்த ஆயுதங்களுடன் தைரியலட்சுமி, வீரலட்சுமி என்ற பெயர் தாங்கிய இவள் கோலாசூரனை வதம் செஞ்சாங்க. மரண தருவாயில் லக்ஷ்மியிடம், அம்மா என்னை மன்னிச்சிடுங்க, பொறுமையில் சிறந்த உங்களையே என்னோட செயல்கள் வருத்தி இருக்கிறது அப்படின்னா நான் எந்த அளவு கொடுமைக்காரன் அப்படிங்கிறத நான் புரிஞ்சுக்கிட்டேன். உங்கள் கைப்பட்டு மரணமடைஞ்சதால் நான் பிறப்பற்ற நிலையை அடைவேன். கொடுமைக்காரர்களுக்கு என்னோட சரித்திரம் ஒரு பாடமாக அமையணும் அம்மா. இந்த ஊருக்கு என் பெயர் விளங்க அருள் புரிய வேணும் அம்மா அப்படின்னு சொன்னான் கோலாசூரன். அவனது கோரிக்கையை ஏற்றாள் அம்மா வீரலட்சுமி. அதன் பின்பு அவ்வூர் கோலாப்பூரா மாறுச்சு. கோலாப்பூரில் மகாலட்சுமி கோவில் இருக்குது. அம்பாள் ஆயுதங்களுடன் காட்சி தருவது இங்கு விசேஷம். இங்கு ஜனவரி 31, பிப்ரவரி 1, 2 மற்றும் நவம்பர் 9, 10, 11 ஆகிய தேதிகளில் நடக்கும் கிரண் உற்சவம் எனப்படும் சூரிய ஒளி திருநாள் ரொம்ப புகழ்மிக்கதாக இருக்குது. 3 நாட்களில் அம்பாளோட பாதம், இடை, முகத்தில் சூரிய கதிர்கள் படுவதைக்கான ஏராளமான பக்தர்கள் அங்கே வருவாங்க. இந்த கோயில் பார்த்திங்கன்னா சென்னையிலிருந்து 925 கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள இவ்வூருக்கு விமான வசதியும் இருக்குது. ரயிலில் செல்வோரும் பிற ஸ்டேஷன்களில் இறங்கி மற்றொரு ரயிலில் செல்லலாம். ஆம்னி பேருந்து வசதியும் இந்த கோயிலுக்கு இருக்குங்க.